Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பரான Brownie தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி Brownie செய்கிறதுக்கு வந்து நான் வந்து எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி தான் எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சாக்லேட்டை வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 180 கிராம் 190 கிராம் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு 180 கிராம்லேருந்து 200 கிராம் வரை எடுத்துக்கலாம். அடுத்து பட்டர் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டர் வந்து ஒரு 75 கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஒரு 75 கிராம்லேருந்து 80 கிராம் வரை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகரை வந்து இந்த மாதிரி பொடிச்சிட்டு ஒரு 45 கிராம் எடுத்திருக்கேன். இதே மாதிரி ப்ரௌன் சுகரை வந்து பொடிச்சிட்டு ஒரு 40 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து மைதா வந்து ஒரு 60 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அடுத்து கோகோ பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அடுத்து 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சாக்லேட்டை வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ சாக்லேட் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாகவே மெல்ட் ஆகும். இப்போ சாக்லேட்டை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ சாக்லேட் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பட்டரையும் சேர்த்துட்டு நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு ஒரு பவுலில் வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து பட்டரையும் சாக்லேட்டையும் வச்சுட்டு நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சாக்லேட்டும் பட்டரும் லைட்டாக ஆறின பிறகு மற்ற எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ப்ரௌன் சுகர், ஒயிட் சுகர் ரெண்டையுமே சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்த்து மொத்தமாக 85 கிராம் அளவு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் சீக்கிரமாகவே கரையும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால் கேக் செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். சீக்கிரமாகவே மிக்ஸ் ஆகாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து மிக்ஸ் ஆயிரும். முட்டையும் சாக்லேட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி தான் இருக்கும்.
அடுத்து இப்போ வந்து மைதா சேர்த்துக்கிறேன். மைதா வந்து ஒரு 60 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். கோகோ பவுடர் சேர்க்கட்டாலுமே நல்லாவே இருக்கும். கோகோ பவுடர் சேர்க்கும் போது லைட்டாக கசப்பு இருந்த மாதிரி இருக்கும். கசப்பு பிடிக்குன்னா இந்த மாதிரி கோகோ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரே பொசிஷனில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பாதாம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வர்றதுக்காக இந்த மாதிரி 2 தடவை நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து கேக்கை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேக்கை வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா பேக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தாலே தெரியும், அல்லது நமக்கு வந்து லைட்டாக தொட்டு பார்த்தாலே கேக் வந்து அமுங்கும். இதுலேயே வந்து நமக்கு வந்து பேக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பராக கேக் வந்து பேக் ஆயிடுச்சு. இப்போ Brownie வந்து நல்லா சூடாறின பிறகு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து Brownie வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற கேக்கை விட Brownie வந்து ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான Brownie ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.